ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் K G M P gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் நான் பார்க்க போகிறேன்னா ரேங்க் மேட்ச். ஸோ கண்டென்ட் பல்காலாம் கிடையாது, சிம்பிளான கண்டென்ட்டுங்க. அந்த ரேங்க் மேட்ச்சில் லாஸ்ட்டில் போய் அடித்த வீடியோ தான் எடுத்து போட்டிருப்பேன். வீடியோ பார்க்க லைக் நான் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அதில் என்ன ஒன்றா ஆப்போசிட்டில் எனிமி, இது சரியான ஒரு சம்பவம். ஏன் நிறைய இடத்துல ஏர் ட்ராப் வந்து இருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. ஏர் ட்ராப் வந்து இப்போது அண்டர் லிமிட்டாக கொடுத்த மாதிரி கொடுக்காங்க. நம்ம அடுத்த அப்டேட்லாம் இன்னும் வேறு லெவலில் கொடுப்பான்னு நினைக்கிறேன். இல்லை ஆப்போசிட்டில் எனிமி இருந்தாலும் எங்கேருந்து அடித்தேன், டேய் யாரா நீ அப்படின்ச்சு. வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் வரும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் போடுற வீடியோ டக்கு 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 டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ இல்லையாங்க, லைக் மட்டும் போடுங்க. லைக் போட்டால் கூட ஓகே. இதை கரெக்டாக அந்த அந்த ஆப்போசிட்டில் எனிமி இன்னொரு எனிமி பக்கத்தில் இருந்திருக்கான். நான் எங்கடா இருக்கான் எங்கடா இருக்கான்ட்டு பதட்டத்தில் நானும் யோசிச்சுட்டே இருந்தேன். ஆமாம், எங்கே எனிமியை காணும் எனிமியை காணுமே. அங்கே ஒருத்தன் அடிக்கான். அடா எங்கேருந்து அடிக்கான்னு பார்த்தா எனக்கு பின்னாடியும் ஒருத்தன் இருக்கான். கரெக்டாக லெஃப்ட் சைடில் ஒருத்தன் இருப்பான் பாருங்க. வணக்கம்டா மாப்பிள்ள, டேய் வணக்கம் அப்படின்னு இங்கே தான் அடிப்பேன். கரெக்டாக இது வழங்காது, அட்ரா அவனை பிடிச்சி அவ்வளோதான் முடிஞ்சு. அப்பாடி டேய் செத்து போடா, சாம இருக்கான். ஐயோ சரி செத்து போடா, முடிஞ்சு. அடுத்த எத்தனை இருக்காங்க? கரெக்டாக எட்டு பேர் இருக்காங்க லைவில். இந்த மேட்ச்சில் எப்படியா ஒரு சம்பவம் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு சரி மெடிக்கெட்டை போடுவோம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தேவை பொருள் மெடிக்கெட்டு, மெடிக்கெட் தான் மெயினு. மெடிக்கெட்டை போட்டுட்டு தான் அடுத்த நிமிஷம் நம்ம எனிமியை தேட போகிறோம். ஆனால் எனிமி எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு போவோம். எங்கே எங்கடா எனிமி? ஆனால் இதில் என்ன ஒரு ஹைலைட்னா, இந்த கிரவுண்டு வந்து வீதியாக இருக்குது பார்த்தீங்களா. இதுலேருந்து எங்கேயும் மறைய முடியாது, ஓடிய முடியாது, ஒளிய முடியாது. இங்கே வேக்கில் ஒரு எனிமி. ஏ யாரா, ஆஹா எங்கடா அந்த குண்டு பாம்பை போடுங்கடா, அவ்வளோ சாவடிடா அவனை அப்படின்னு இங்கே போட்டாச்சு. கரெக்டாக அங்கே போய் விழுந்துட்டு இப்போ லாக்கு முடிஞ்சு. செத்துப்போ செத்துப்போ செத்துப்போ. ஓகே, நாலுக்கு நாலு, நாலு கில்லு அலைவு நாலு பேர். இன்னும் ஒருத்தன் தான் இருக்கான். அந்த ஒருத்தனை அடித்தா இந்த மேட்ச்சில் வெற்றிகரமாக போய் அடிச்சிடலாம்னு சொல்லிட்டு நானும் இந்த எனிமி தேடிக்கிட்டு இருந்தேன். கரெக்டாக எனிமியை காணுமே அப்படின்ட்டு இருந்து இங்கே சுற்றிக்கிட்டே இருப்பேன். சரி இருக்கிற க்ளோவாலட்டையும் வேஸ்ட் பண்ணுவோம். பத்து பன்னெண்டு கிட்ட இருந்திருக்காப்பா க்ளோவாலு. அண்ணா அதுக்குள்ளே போயாவா. அப்புறம் இன்னொரு ஹைலைட் என்னென்னா, இதில் வந்து மெயினாக வந்து இந்த பொய்யா பஸ் வந்து தொண்ணூறாவது லெவலுக்கு வந்தால் நம்ம அந்த க்ளோவால் கொடுப்பான் பார்த்தீங்களா. அந்த க்ளோவால் வந்து நான் எடுத்துருப்பேங்க. அந்த க்ளோவால் நல்லா இருக்குங்க. சென்டரில் அந்த வீல் மாதிரி மாதிரி சுற்றுறது ஒரு பவர் மாதிரி கொடுத்துருக்கான் பார்த்தீங்களா. ஆனால் அனிமேஷன் வந்து நல்லா இருக்குது. ஆனால் க்ளோவால் போட்டு பார்க்கல. க்ளோவால் சின்னதாக இருக்கா பெருசாக இருக்கான்னு தெரியல. ஆனால் க்ளோவால் அநேகமாக எனக்கு தெரிஞ்சு சின்னதாக தான் இருக்கும்னு நினைக்கேன். சரி இந்த க்ளோவாலை போய் தேடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு போய் க்ளோவாலை போய் தேடணும்னு பார்ப்பேன். எங்கே இந்த க்ளோவால், எங்கடா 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 எங்கடா? என்ன இருக்குது, முப்பத்தி நாலு க்ளோவால் இருக்குது. சிஎஸ் ரேங்கில் அந்த சீசன் ஒரு முப்ப ஐம்பது மேட்ச் பண்ணால் கேம் ப்ளே பண்ணால் அதில் ஒரு நூறு பர்சன்டேஜில் க்ளோவால் கிடைக்கும் பர்மனெண்ட்டாக. மொத்தம் அந்த கணக்கு எடுத்தால் முப்பத்தஞ்சு க்ளோவால் நம்மகிட்ட வரும். க்ளோவால் கலெக்ஷன் கொஞ்சம் இருக்கட்டுமே அப்படின்னு இருந்துச்சு. அடுத்த மேட்ச், இந்த மேட்ச்லேயும் rank match final last round. இது சரியான சம்பவங்க. அதெல்லாம் என்னால் மறக்க முடியாது.
ஒருத்தன் தான் இருப்பான். கடைசியில் அவன் டீம்மேட்டை ரெண்டு டைம் ரிவே பண்ணுவாங்க. சரியான சாக்கி. ஏன்டா இவ்வளோ அதுக்கு இவ்வளோ பேர் இருப்பீங்களாடா அப்படின்னு இருந்துச்சு. மேட்ச்சில் சம்பவம் தொடர்ந்து தொடர்ந்து ரெண்டு போய் அடித்தோன்னா இங்கே ஒருத்தர் ஐயோ ஐயோ க்ளோ விட மாட்டேங்குது க்ளோ. இப்போ அந்த ஒரு குண்டு பாமா இது அதை தூக்கி விட்ருவான். அவ்வளோதான் முடிஞ்சு. ஐயோ டே வாடா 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 என்ன ரிவே பண்ணுறா, டேய் சொனமுத்தா வாடா வாடா அப்படின்னு அவனை செத்து போன ப்ரோ தான் வருவான் போலுக்கு. ஐயோ பின்னாடி இருந்தான் என்ன ஆகணும் அடிச்சிட்டாங்களோ. சரி சீக்கிரம் வாடா டே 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 ரிவே பண்ணுறா ரிவே பண்ணுறா அப்படின்னு இருந்துச்சு. ஏன்னா அந்த சம்பவத்தில் எத்தனை கில் பண்ணியிருக்கோம், ரெண்டு தான் பண்ணியிருக்கோமா கில்லு. சரி பரவாயில்ல இருக்கட்டும், மெடிக்கெட் போடுறா K G M P max medkit போடுறா அப்படின்ட்டு மேக்ஸ் மெடிக்கெட் போட்டுருப்போம். இதில் தான் நடக்கும் சம்பவம். இங்கே பாருங்கள், அலைவத்தனருக்கு அஞ்சு இருக்குது கரெக்டாக. ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்கான். அந்த ரெண்டு பேரில் கடைசியில் அஞ்சு அஞ்சாக வரும் பாருங்க. எங்கள் டீமில் யார் சாவா நான் பாருங்கள், அவ்வளோதான். அந்த ரிவே பண்ணுறது அங்கே தான் இருக்குது. நான் அதை ரிவே பண்ணுறதை கவனிக்கல. அவன் டீம் மட்டும்லாம் போய் ரிவே பண்ணிக்கிட்டு இருப்பான். எங்கே இருக்கான் இனிமே, எங்கே இருக்கான் எங்கே இருக்கான் எங்கே இருக்கான்ட்டு தேடி வந்துட்டுருக்கேன். இனிமே காணுமே ஒரு இடத்துல. அதுக்குள்ளே ஆறாயிட்டு அதுக்குள்ளே ஒருத்தனை ரிவே பண்ணிட்டான். என்னடா இது, அதுக்குள்ளே இன்னொருத்தனை ரிவே பண்ணிட்டான். சரியான சம்பவங்க. ஏன்னா கேப்பில் அதுக்குள்ளே டக்கு டக்குன்னு போய் ரிவே பண்ணிட்டான் அவன் டீம்மேட்டை. நம்ம டீம்மேட்டில் நம்ம மூணு பேர் தான் இருக்கோம், அவனு மூணு பேர். ஐயோ ஒரு தப்பு பண்ணிட்டேன். ரெண்டாயிரத்தி இரநூறு வரைக்கும் பக்கத்தில் ரிவே மிஷினில் போய் ரிவே பண்ணியிருக்கணும். இவன் வேறு என்ன அடிச்சிட்டானா, டே அவனுக்கு மார்க் பண்ணிட்டேன், டே அவனை அடிங்கடா அப்படின்னு சங்கமாக மார்க் போட்டாச்சு. இப்போ வந்து இவனை கரெக்டாக ரிவே பண்ண வருவான் நம்ம டீம்மேட்டு. அப்பாடி ரிவே பண்ணுறான்டா சாமி அப்படின்னு பார்த்தா இங்கே வந்துட்டான். ஐயோ டே டே ஆட்றாவன் அந்த கண்ணை வச்சியே அப்பாடி முடிச்சாச்சு. சரி அடுத்து இங்கே தான் நம்ம டீம்மேட் லாக் ஆகணும் எங்கே அப்படின்ட்டு அவன் மெடிக்கெட் போட்டுட்டு அப்போ லாக் ஆகிட்டு சரி மெடிக்கெட் போட்டு ரிவே பண்ணிக்கிட்டு இருப்பேன். இந்த இதில் கூட நான் அவனை போய் ரிவே பண்ணியிருக்கேன். அந்த பதட்டத்தில் நான் ரிவே பண்ணுறது யோசனையே எனக்கு வரலங்க மிஷினுக்கிட்ட. இல்லைன்னா அந்த டீம்மேட்டையா என் டீம்மேட்டு எங்கே பாருங்கள் அளவு பாருங்க கரெக்டாக அஞ்சு இருக்கா. இப்போ கூட பாருங்க மறுபடி அவங்க டக்கு டக்குன்னு ஒருத்தர் ஒருத்தர் நான் ரெண்டே ரெண்டு பேர் இருப்பான். அந்த ரெண்டு பேரை நான் கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே இப்போ நடக்கிற சம்பவம் மட்டும் பாருங்கள். சரி இதில் கூட பக்கத்தில் ரிவே மிஷின் இருக்கு, என் டீம்மேட்டை ரிவே பண்ணாமல் விட்டுட்டேனே. இப்போ தான் யோசிக்கேன். வாய்ஸ் கொடுக்கும்போது நம்ம டீம்மேட் ஒருத்தர் இருந்தான்ல என்ன ஆகணும் அப்படின்றது. இப்போ பாருங்கள் இவன் மேலே கரெக்டாக ஏறுவேன் வந்தாச்சு. சரி எங்கே தான் எனிமி இருக்கான்னு பார்த்தா அதுக்குள்ளே அடிக்கிறான். என்னடா ஒருத்தர் தானே சொல்கிறான். அதே அளவு அஞ்சு இருக்குது, ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த ரெண்டு பேரும் எங்கே இருக்கான்னு தெரியல. அட பாவீங்களா, ஐயோ நான் மேலே இருக்கானா கீழே இருக்கானா அப்படின்னு சொல்லி மேலே இருந்து எவனா ரிவே ஆகி வரானா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன். என்னடா சேக்கா அடிச்சுட்டு டேய் இங்கே பாருங்க ரெண்டுக்கு ரெண்டு இருக்காங்க. ஆஹா அந்த மேட்ச்சில் எப்படியா போய் அடிக்கணுமே அப்படின்னு இருந்துச்சு. சரி இந்த டீம்மேட்டை என்ன அடிச்சிருவான், சரியான சம்பவம் பண்ணுவான். எங்கடா அவனை, ஏ எனிமி எங்கடா. ஆனால் லாஸ்ட்டு முடியும் அந்த எனிமி இருந்து சம்பவம் பண்ணாலும் பாருங்க சரியான சாக்கிங்க. நான் ஒருத்தனை லாக் பண்ணிட்டான். இன்னும் ஒருத்தனை எங்கே இன்னும் பின்னாடி இருந்து அடிக்கிறான். எங்கடா அவன் கரெக்டாக அடி விழும் பாருங்க. அவ்வளோதான் முடிஞ்சு. நான் ஃபாஸ்ட்டாக வரான் யார் சாமி நீ முடிச்சிருங்கடா அவனை அப்படின்ட்டு இவன் பாருங்க கரெக்டாக போய் கரெக்டாக முடிஞ்சு. இங்கே இருங்க அதுக்குள்ளே ஆ முடிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா சிம்பிளான கண்டென்ட் தான், வேறு சேனலில் வீடியோ போடலையே அப்படின்னா தான் நம்ம ஓபி ஃபார்ட்டி எயிட் அப்டேட் வந்தால் தான் நம்மளுக்கு கண்டென்ட் கிடைக்கும். Okay bye, see you, tata.